சாக்ரடீஸ் தான் சொல்லுவான், ஒரு கவிஞன் என்பவன் தன்னுடைய உணர்ச்சியின் அதீதத்தன்மையால் உணர்ச்சியால் தொட முடியாத விஷயங்களை எளிதால் தொட்டு விடுகிறான், எளிதாக தொட்டு விடுகிறான். அவனால் அதை தொடவும் முடிகிறது, தொட்டதை வார்த்தையிலே சொல்லவும் முடிகிறது, வித்தவுட் நோயிங் it's meaning அப்படிங்கிறான் Socrates. By sheer intensity of ஜீனியஸ்ங்கிறான். அவன் அவனால் தொட முடியாது without necessarily knowing its meaning அப்படின்னு சாக்ரடீஸ் சொல்றார். அது மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம ஆளுக்கு மீனிங்கும் தெரியுமே, அர்த்தமும் தெரியும், அந்த அனுபவமும் உண்டு. அனுபூதி, ஆனால் அனுபூதி இல்லை. அனுபூதினா அனுபவத்துக்கு அனுபூதிக்கு என்ன விஷயம்னா, ஒரு ஒன்றை அனுபவித்தால் அனுபவம், அந்த ஒன்றாகவே கரைந்து போதல் அனுபூதி. அவனுடைய பாடல்கள் நமக்கு ரெண்டையும் தருகின்றன. அனுபவத்துக்கும் அனுபூதிக்கும் ஒரு நடுவிலே ஒரு மர்ம தாழ்வாரம் இருக்கிறது. எப்போதுமே அங்கே வாழ்வது என்பது எவ்வளவு பெரிய சித்திரவதை என்பது பாரதிக்கு மட்டுமே தான் புரிந்திருக்கும். ஆழ்ந்திருக்கும் கவி உள்ளம் காண்கிறாருங்கிறாங்க. அந்த கவி உள்ளத்தை நம்மால் பார்க்க முடியாது. அனுபவத்துக்கும் அனுபூதிக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த அவஸ்தையான மர்ம தாழ்வாரத்திலே எப்போதும் தவழ்ந்திருந்த பராசக்தியின் செல்லமகன்.